தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக் அன்பு கலந்த வணக்கங்கள். மேச ராசி பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அதீதமாக வந்து நிறைய சிரமங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் எல்லாருக்கும் உதவி செய்யணுங்கிற மனப்பான்மையும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹெல்ப் பண்ணியே நீங்கள் பல விஷயங்களை இழந்து உட்காரக்கூடிய நபராக தான் இருந்துட்டு இருக்கீங்க. அது இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா முயற்சியும் எடுத்தும் இன்னைக்கு தோல்வியை சந்திக்கக்கூடிய நேயர்கள் அப்படின்னா மேசராசின்னு சொல்ல அத்தனை விதமான தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. இப்பேற்பட்ட சூழலில் இன்னைக்கு விடா நம்பிக்கையோட ஏதோ ஒரு வகையில் வெற்றி அடையணுங்கிற அந்த போராட்டமும் மன தைரியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மே மாதம் ஏன்னா பெரிய மாற்றங்களை கொடுக்க போகுது. நிறைய பயிற்சியில் இந்த டைம் இந்த இயரில் ஃபர்ஸ்ட் பயிற்சி குரு பயிற்சி மே 1ஆம் தேதி அன்னைக்கு மேச ராசியிலிருந்து இரண்டாவது வீட்டுக்கு தனஸ்தானத்துக்கு குரு மாறுறார். அப்பேற்பட்ட ஒரு நல்ல மாசத்துல உங்களுக்கு என்னெல்லாம் மாறுதலாக போகுது? ஏன்னா நிறைய போராட்டங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையாகட்டும், தொழிலில் பிரச்சனையாகட்டும், வாழ்க்கையில் நிறைய சிரமங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இப்பேற்பட்ட சூழல்ல இந்த ராசிக்கு இரண்டாவது வீட்டில் வந்து அந்த குரு வர்றது மிகச்சிறப்பு. இது இல்லாமல் விரயஸ்தானத்துல ராகு, புதன் பகவான், சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இணைந்து ஃபர்ஸ்ட் இந்த மாத தொடக்கத்துல ஸ்டார்ட் பண்றாங்க. இது இல்லாமல் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துக்கு பயிற்சியாகி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்க போறாரு. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19ஆம் தேதி தான் கொடுக்குறாரு. பட் இருந்தாலும் புத பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு ஜென்மத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10ஆம் தேதி அன்னைக்கு உள்ள நுழையிறார். அடுத்து 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா உங்க ராசி விட்டு விலகி இரண்டாவது வீட்டுக்கு சூரியன் சுக்கிரனோட இணைவர். அப்ப இப்ப ஏற்பட்ட அடுத்தடுத்த நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப மாற்றங்கள் இருக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தொழிலில் மிகப்பெரிய ஒரு டிராபேக் தான் அதிகமாக சந்திச்சுட்டே இருக்கீங்க. பிஸ்னஸ்ல நீங்க என்ன முதலீடு போட்டாலும் அதை அதீதமாக நஷ்டங்களை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கீங்க. இப்பேற்பட்ட சூழல்ல இந்த காலகட்டத்தில் இந்த சூரியன் சுக்கிரன் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்ச் இருக்கும். இந்த பிஸ்னஸ்ல திடீர் லாபகரமான சூழல் இருக்கும். ஏன்னா ரெண்டுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்க ராசியிலே விட்டிருப்பாரு. அவரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 10ஆம் தேதி அன்னைக்கு சூரியன், குரு, சுக்கிரன் 3 கிரகங்களாக, அதாவது திரிகிரக யோகத்தோட செயல்படுவாங்க. இதுல என்னன்னா குரு பகை பெறாரு, சூரியனும் பகை பெறுவார். ஆனா அந்த வீட்டுல சுக்கிரன் வந்து என்ன பண்றாரு, ஆட்சி பலம் பெறுறாரு. அப்ப அந்த ஆட்சி பலம் பெறக்கூடிய காலத்துல பிசினஸ் ஓரளவுக்கு பல மடங்கு உயரக்கூடிய வழிகளை ஏற்படுத்தும். அப்போ வர வேண்டிய பணம் நல்லா இருக்கும், பணம் வரும். அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய காரியங்களை தெளிவா பண்ணுவீங்க, புதிய உத்திகளை கையாளுவீங்க. திட்டமிடல் வந்து அடுத்தடுத்த நகர்வுல என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஆலோசனை உங்களுக்கு ரொம்ப கிடைக்கும். உங்களுடைய நண்பர்கள், உறவினருடைய சப்போர்ட் அதிகரிக்கும், ஃபேமிலி சப்போர்ட் அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து வேலையே இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்கும். இடமாற்றம், அதாவது ஒரு ஊர் மாற்றமோ இடமாற்றமோ கூட நீங்க செய்வீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, இடம், பொருள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமையும். புதிய முயற்சியில் வந்து அடுத்தடுத்த லெவலில் நீங்கள் ஒன்றா பண்ண ஆரம்பிப்பீங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் வந்து ராசிக்கு 2க்கு போறதுக்கு முன்னாடியே உங்களுடைய தந்தை வழி உறவுல ஏதாவது ஒரு நல்ல நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு பார்க்கலாம். பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கங்கள் விலகிறத பார்க்கலாம். அல்லது பழைய சொத்தை புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா லேண்டை விற்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் அவங்களால விற்கவே முடியாது. ஒரு சிலருக்கு வந்து அந்த லேண்ட் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் வாங்கவே முடியாது. இந்த மாதிரியான கிரக நிலைகளில் பார்த்தீங்கன்னா அந்த சனி வந்து லாபஸ்தானத்தில் தனிச்சையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக லாபகரமான ஒரு சூழல் ஏற்படுத்துவார். அப்போ தந்தை வழி உறவினர்னால ஆதாயம், அல்லது தந்தை வழியிலேயே ஆதாயம், அதே மாதிரி ஒரு சொத்து சேர்க்கை, இந்த மூன்று விஷயங்களுமே உங்களுக்கு பாருங்க ஒரு மாதிரி ஒரு நேர்கோட்டில் அமைகிறத நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா புதன் நீசமாக இருக்கிற காரணத்தினால ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே உங்க ராசிக்கு மேச ராசிக்கு வந்த பிறகு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே நீங்கள் எழுந்து மூவ் பண்ணலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 டேஸ் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு 10ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி அந்த 4 டேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த காலகட்டத்தில் சுபகாரியங்கள் பண்ணுறது, அதாவது வீடு மாற்றங்கள் செய்கிறது, வெளியூர் பயணங்கள் செய்கிறது, தொழில் ரீதியாக சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறது, அதே மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் போகணும்னு நினைக்கிறவங்க ட்ரீட்மெண்ட் போகலாம், ஒரு அலோபதி போகலாம், அல்லது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சித்தா லைனில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதெல்லாமே நீங்கள் இந்த பீரியடில் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10ஆம் தேதியிலேருந்து ஒரு 14 ஒரு 4 நாள் தான். பட் அந்த 4 நாளை பிளான் பண்ணி வச்சுக்கோங்க முன்னாடியே. 6 மாதத்துல இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா மே மாதத்தில் மொத்தம் 3 பயிற்சி. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குரு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா புதன், மூணாவது வந்து சுக்கிரன். இது சூரியன் வந்து நடுவில் பயிற்சியாகிறார். பட் அவருடைய பெரிய அளவுக்கு பாதங்கள்லாம் கிடையாது. ஏன்னா சூரியன் உச்சம் பெற்றவர், பகை பெறார், அதனால் பெரிய அளவுக்கு நன்மைகளை நீங்கள் பார்க்க முடியாது. பட் இருந்துட்டாலும் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு காரியங்களையும் மிக தெளிவோட பண்ணீங்க அப்படின்னா இந்த மே மாதம் கண்டிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும். அது இல்லாமல் சுபகாரியங்கள் நடத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் ட்ரை பண்ணுங்க, கட்டாயமாக பெரிய ரிசல்ட் காத்துட்டு இருக்கு. இந்த மே மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நீங்கள் ப்ரொடக்ஷன் பார்த்துருப்பீங்க. இந்த மே மாதம் எப்படியெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் பண்ணலாங்கிற ஐடியா கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மேலும் நிறைய சந்தேகங்கள் இருக்கும், நிறைய கேள்விகள் இருக்கும், என்னெல்லாம் பண்ணால் எனக்கு வந்து சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா வச்சுருப்பீங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஜாதகத்தையும் அந்த கோச்சாரத்தையும் மெர்ஜ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு சில ஐடியா கிடைக்கும். இப்போ நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 100% நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கூட உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன இப்போ கோச்சார ரீதியாக திசாபுத்தி ரீதியாக என்ன மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரி யோகம் உங்களுக்கு செயல்படுது. ஏன்னா எல்லாருடைய ஜாதகத்திலையுமே பிறப்பு பலன் ஒன்று இருக்குது. அந்த அடிப்படையில் உங்களுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் வீக்காக இருக்கிறதும் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து புத பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் ராசியில தான் நீசம் பெறுவார். அதே வந்து அவர் கன்னி ராசியில தான் உச்சம் பெறுறார். அதே மாதிரி சுக்கிர பகவான் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசியில நிறைய புதன் பகவானுடைய கன்னி ராசியில இருந்தால் அவர் நீசம் பெறுவார், நேரடியாக மீன் ராசியில இருந்தால் உச்சம் பெறுவார். அப்போ இந்த கிரகங்களுடைய அந்த வீக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுக்கு மட்டுமல்ல, மீதி இருக்கக்கூடிய சூரியனுக்கும் உண்டு. சூரியனுக்கு உச்சம் பெறக்கூடிய வீடுன்னு பார்த்தா மேசம், நீசம் பெற வீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துலா ராசி. இந்த மாதிரி ஏன்னா நீச உச்ச கிரகங்களுடைய பகைத்தன்மை இருக்கும். அந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஒரு திசை நடந்துட்டுன்னு வைங்களேன், அந்த டைம்ல வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இதே வந்து உச்சம் பெறக்கூடிய திசை வந்துச்சுன்னு வைங்களேன், டக்கு டக்குன்னு நீங்கள் எல்லாமே பண்ண ஆரம்பிப்பீங்க. திடீர்னு வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, செல்வாக்கா இருப்பீங்க, பொன்பொருள் தேடுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பிறப்பு யோகங்கள் வந்து கனெக்ட் ஆச்சுனாவே போதும், நம்ம லைஃப்ல பெரிய அளவுக்கு வளர்ச்சிக்கு வந்துருவோம். அப்போ நமக்கு அந்த ஏற்றந்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த மாதிரி டைம் இருக்கா, இப்போ எப்படி இருக்கு, இனிமேல் எப்படி இருக்கும், எப்போ நமக்கு ஃபியூச்சர் க்ரோத் வரும், எப்போ நமக்கு திருமணம் ஆகும், எப்போ நமக்கு வந்து தொழில் அமையும், எப்போ நமக்கு குழந்தை பெற பாக்கியம் கிடைக்கும், எப்போ எல்லா விதமான நல்ல நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் சுய ஜாதகத்தையும் கோச்சாரத்தையும் ரெண்டையும் இணைஞ்சு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பலனை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடரை கன்சிடர் பண்ணுங்கள். அப்படி ஜோதிடர் உங்களுக்கு சரியான முறையில் உங்களுக்கு ஐடியா இல்லை, யாரும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் நம்ம மூலியமாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வர முடிஞ்சாலும் வாங்க. நேரில் வர முடியாதவங்களுக்கு ஃபோன் கன்சல்டிங் அப்படிங்கிற ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதக டீட்டெயில் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் ஜாதக டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா நாளும் நல்ல நாள் தான். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. தைரியமாக இருங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.